பக்கவாதத்தை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், கிட்னி ப்ராப்ளம்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருசாக மக்களை பயமுறுத்தக்கூடிய ஒரு நோயின்னு பார்த்தீங்கன்னா பக்கவாதம். பக்கவாதம் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுமூளையில் ரத்த குழாய் அடைப்பு ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான். இது வந்து கையிலேயோ காலிலேயோ பாதிப்பு ஏற்படுறதில்ல. மூளையில் ஏற்படுற சிறு பாதிப்பு, ரத்த குழாய் அடைப்பு ஏற்படுவதனால் இடது பக்கம் அடைப்பு ஏற்பட்டால் வலது பக்கம் கை கால் விழுந்துடும், வலது பக்கம் அடைப்பு ஏற்பட்டால் இடது பக்கம் கை கால் விழுந்துடும். அந்த அடைப்பு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Bogha Natural Careல பார்த்தீங்கன்னா சிறப்பான அதுக்கு ஒரு வைத்திய முறை கொடுக்குறோம். என்ன வைத்திய முறைன்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை கஷாயம் தருவோம். இந்த கஷாயம் குடித்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உப்பு இல்லாத சாதம் எடுத்துக்கணும். இங்கே வந்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் திரும்ப ரிட்டர்ன் ஆகி போகிறதுக்கு. ஆனால் இதுக்கான மருத்துவ கட்டண செலவு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான் ஆகும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது எதை போன்ற மருத்துவம்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவில் விருப்பாட்சிபுரம்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் நம்ம தமிழர்கள் தான் அங்கே அதிகம் போகிறாங்க. அந்த மாதிரி இது ஒரு வைத்திய முறை தான் நம்ம கொடுக்குறதும். இங்கேயும் அதே மாதிரி தான் கஷாயங்கள் கொடுப்போம். இதே பத்திய முறை தான் அதே தான் இங்கேயும் கொடுக்குறோம். இது வந்து முழுக்க ஒரு சேவைதாயி. பக்கவாதத்தில் பாதிப்பு உள்ளவங்க யாராவது வாய் கோணல் போடுறது, நடுக்கம் முன்னில் இருக்கும், இது முகவாதம், இதை மாதிரி இருக்கிறவங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கொடுக்குற அந்த கஷாயத்தை கொடுத்து எடுத்துகிட்டு கொடுக்குற மருந்து எடுத்தாங்கன்னா 100% சரியாயிடும். யாராவது பக்கவாதத்தில் பாதிப்பு இருந்தால் நீங்கள் வந்து முன்னாடி தொடர்பு கொண்டு அறிவிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக அதை வந்து சரி பண்ணிக்கலாம்.